திருச்சியை சார்ந்த மக்கள் கலை இலக்கிய கழகத்தினுடைய பொறுப்பாளர் திரு கோவன் அவர்கள் தமிழக அரசினுடைய டாஸ்மாக் கொள்கை எதிர்த்து எழுதிய பாடலின் காரணமாக, வெளிக்கொண்டு வந்த வீடியோவின் காரணமாக அவருக்கு எதிராக தேச துரோக குற்றம் செடிஷன் வழக்கை பதிவு செய்து 124A இந்திய தண்டனை சட்டத்தின் கீழ் கைது செய்து, திருச்சியில் கைது செய்து உடனடியாக சென்னைக்கு கொண்டு சென்று சில மணி நேரங்களுக்கு முன்பு சென்னை மேஜிஸ்ட்ரேட் அவரை ரிமாண்ட் செய்ததாக தகவல் கிடைத்திருக்கிறது. தேசிய ரீதியில் மனித உரிமை காப்பாளர்களுக்காக பணியாடுகின்ற Human Rights Defenders Alert India மனித உரிமை காப்பாளர் கூட்டமைப்பு இந்த கைதை வன்மையாக கண்டிக்கிறது. கலை துறையில் மனித உரிமை பாதுகாப்பு பணிகளை கொண்டு செல்லுகின்ற மக்கள் கலை இலக்கிய கழகமும் தனிப்பட்ட ரீதியில் கோவனும் ஒரு மனித உரிமை காப்பாளர். மனித உரிமை காப்பாளருடைய உரிமைகள் 1998ஆம் ஆண்டு கொண்டு வரப்பட்டிருக்கக்கூடிய ஐநா சபையின் மனித உரிமை காப்பாளர் டெக்ளரேஷன்ல தொகுக்கப்பட்டு மனித உரிமை காப்பாளர்களுக்கு உரிமைகள் கொடுக்கப்பட்டிருக்கிறது. அரசை விமர்சனம் செய்யவும், அரசுக்கு பொறுப்பாக இருப்பவர்களை விமர்சனம் செய்யவும், அரசினுடைய திட்டங்களை விமர்சன கண்ணோட்டத்துடன் பார்ப்பதும் ஒரு மனித உரிமை காப்பாளருடைய கடமை என்று அந்த சாசனம் கூறுகிறது. அந்த வீடியோவில் மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களை முறைகேடாக அவர்கள் வர்ணித்திருந்தால் அரசியலில் இருக்கக்கூடிய அரசுக்கு பொறுப்பாக இருக்கக்கூடியவர்கள் திக் ஸ்கின்டாக இருக்க வேண்டும் என்ற சட்டம் கூறுகிறது, அரசினுடைய நீதிமன்றங்களுடைய தீர்ப்புகள் கூறுகிறது. அவருடைய விமர்சனம் எந்த வகையிலும் மாண்புமிகு முதலமைச்சருடைய புகழுக்கு எதிராக இருக்கிறது என்றால் நீங்கள் நீதிமன்றத்துக்கு சென்று அவருக்கு எதிராக டெஃபமேஷன் வழக்கு போட்டிருக்கலாம். ஆனால் செடிஷன் வழக்கு போடுவது என்பது இந்த அரசு எந்த விதமான எதிர்ப்பையும் தாங்கக்கூடிய நிலையில் இல்லை என்பதை எடுத்து காட்டுகின்ற ஒரு பரிதாப நிலையை காட்டுகிறது. இதை வருத்தத்துடன் பதிவு செய்கிறோம். தமிழக காவல்துறை தன்னுடைய போக்கை மாற்ற வேண்டிய அவசியம் இருக்கு.
ஒரு அரசினுடைய தலைவருக்கு ஜால்ரா போடுகின்ற வழியில் ஒரு மனித உரிமை காப்பாளருக்கு எதிராக செடிஷன் வழக்கை போடுவதை மனித உரிமை காப்பாளர் கூட்டமைப்பு வன்மையாக கண்டிக்கிறது. ஐநா சபையின் ஃப்ரீடம் ஆஃப் எக்ஸ்பிரஷன் ஸ்பெஷல் ராப்போர்ட்டியருக்கும், ஐநா சபையின் Freedom of Association and Assembly special ராப்போர்ட்டியருக்கும், ஐநா சபையின் மனித உரிமை காப்பாளர் ஸ்பெஷல் ராப்போர்ட்டியருக்கும் இன்று இரவு வழக்கு கொண்டு செல்கிறோம். தேசிய மனித உரிமை ஆணையமும் இதில் தலையிட வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறோம். மௌனம் சாதித்துக் கொண்டிருக்கக்கூடிய மாநில மனித உரிமை ஆணையம், அது ஒரு சுதந்திரமாக செயல்படுகின்ற ஆணையம் என்றால் இந்த நேரத்தில் பாதிக்கப்பட்டிருக்கக்கூடிய மனித உரிமை காப்பாளர் சார்பாக தலையீடு செய்து உடனடியாக அந்த நீதிமன்றத்தில் தலையீடு செய்ய வேண்டிய அவசியம் இருக்கு. அந்த தலையீடு அவர்கள் செய்வார்கள் என்று எதிர்பார்க்கிறோம். மனித உரிமை காப்பாளர் உரிமையை பாதுகாப்பது தமிழக அரசினுடைய பொறுப்பு. அது தமிழக அரசு, தமிழக அரசுடைய அதிகாரிகள், தமிழக அரசுடைய காவல்துறை, நீதிமன்றங்கள், மனித உரிமை ஆணையங்கள் முழுமையாக கொண்டு செல்ல வேண்டும் என்று மனித உரிமை காப்பாளர் கூட்டமைப்பு கேட்டுக்கொள்கிறது. நன்றி.